மடைமாற்றும் புத்தாண்டே வருக. மடைமாற்றும் செய்கின்ற மருத்துவம் செய்வோம், விடமாட்டோம் என்றிருப்போர் வேதனையை களைவோம், தொடமாட்டோம் என்றிருந்தாலும் வேறு தொழில் தெரியாமல் தடுமாற்றம் கொண்டிருப்போர் தைரியத்தை வளர்ப்போம், உயர்கல்வி படிக்க வைக்க உறுதி கொள்வோம், உதவுகின்ற மனப்பாங்கை வளர்த்துக் கொள்வோம், துயர் என்றால் ஓடோடும் துணிவு கொள்வோம், துன்பம் இன்பம் இரண்டிலுமே கலந்து கொள்வோம். தலைமுறைக்காக போராடுவதில் அர்த்தம் உண்டு. தலைமைக்காகப் போராடுவதில் அர்த்தமென்ன? பலமுறை சிந்தித்தாலும் பகுத்தறிவே பெரிது. பண்பற்ற மனம் கொண்டால் பாரதமே நமது. இமயமலை ஏற ஆசைப்பட்டு எதுவும் நடக்கல. இன்று வரை லட்சம் பேர் ஒன்னு கூடி மனுவும் கொடுக்கல. தமையன் தம்பி ஒன்றுபட்டால் தரணி ஆளலாம். தாமதித்தால் வெள்ளத்தில் நாமும் களம் காணாத வெற்றி கனவாகவே போகும். காலேமெல்லாம் கத்துவது கானல் நீராகும். பலமெல்லாம் ஒன்று கூடினாலும் பலத்த எதிர்ப்பு இருக்கும். பாரதப் போர் நடத்தினால்தான் கிடைக்க வேண்டியது கிடைக்கும். புயல் வந்து பூமியையே புரட்டிப் போடும். பூம்பூம் மாடு கண்டா அது பயந்து ஓடும். வயக்காட்டு பொம்மைகளைக் கண்டு அச்சமா? வானமே இடிந்தாலும் துச்சம் துச்சமே. வெற்றி நமதே. இனிய ஆங்கிலப் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.